ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. தைப்பட்டம் அஞ்சாவது நாளுங்க, அஞ்சு ஆறாவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், பூச்ச பூச்செடிகள்லாம் இருக்கு இல்லையா, பூக்கள் வரக்கூடிய செடிகள், இது எல்லாத்தையுமே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக உரம் கொடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அடுத்த சீசனுக்கு. ஸோ இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து என்கிட்ட வந்து ரெண்டு ரோஜா செடி, ஒன்று வந்து பன்னீர் ரோஸும் இன்னொன்று வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃபேரி ரோஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுவும் இருக்குது. இப்போது லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அந்த டேப்லெட் கொடுத்துருந்தோம்ல, மல்டிவிட்டமின் டேப்லெட்டு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சமாக அப்படியே துளிர்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், துளிர் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக உரம் கொடுத்து ரெடி பண்ணலாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளைகள், களை செடிகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மண் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ அதையும் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக உரம் கொடுத்துடலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா போன் மீல் தான் கொடுக்க போகிறேன். செடி வந்துட்டு அந்த ஒரு ரோஜா செடி வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு தேவையான கால்சியம் எல்லாமே வந்துட்டு இந்த போன் மீல் வந்து நமக்கு கிடைக்கும், கொடுக்கும். நம்ம வந்து போன் மீல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது முட்டையோடு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தரும். ஸோ கால்சியம், அந்த செடிக்கு தேவையான கால்சியம் வந்து முட்டையோட தூள், அதுக்கப்புறமா போன் மீல் இது தரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு இப்போது ஒரு கரைசல் ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா, சுண்ணாம்பு கரைசல் மற்ற செடிகளுக்கு. ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு கரைசலும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து மந்த்லி மெயின்டெனன்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். போன் மீல் வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ ஒரு செடிக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி கொடுத்தா போதுங்க. இது வந்துட்டு அந்த கரைசல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இப்போ நம்ம மற்ற செடிகளுக்கு எப்போ கொடுப்போம் இல்லையா, ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஆல்டர்னேட்டிவாக நம்ம கொடுக்கணும். ஸோ மந்த்லி ஸோ மாதத்தில் முதல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுக்குறோம்னு வைங்களேன். ஸோ ஒரு மூணாவது ஞாயிற்றுக்கிழமை இல்லை நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி நம்ம வந்து அதாவது ஒரு வீக் கேப் விட்டு ஸோ மூணாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து இந்த சுண்ணாம்பு கரைசலோ இல்லைனா எப்சம் சால்ட் மிக்ஸு அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு வரலாங்க. ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த செடிகளுக்கு கொடுத்தாலே போதும், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். கீழாநெல்லி, கீரை, இந்த மாதிரி இந்த கீழாநெல்லியெல்லாம் வந்து நம்ம தேடி கிடை போகும்போது கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப அலைய விடும். ஆனால் இப்போ பாருங்கள், எல்லா செடியிலையும் தொட்டியில எல்லாம் வளர்ந்து கிடக்குது. இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க, குச்சியோ அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு இந்த மண் பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக இருக்குன்னு. ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த இதை பண்ணணுங்க.
மண் இந்த அளவுக்கு இருக்கு, மண்ணை வந்துட்டு இவ்வளோ இறுக்கமாகவே விடக்கூடாதுங்க. ஸோ இந்த மாதிரி இறுக்கமாச்சு அப்படின்னா வேர் வந்து உள்ளே வளர்கிறதுக்கு வந்துட்டு இடமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு உங்களால் முடியும் அப்படின்னா இந்த மேலே சாயில் கூட நம்ம மாற்றிக்கலாம். ஃபுல்லாக மண்ணாக இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு கொக்கோபீட் மிக்ஸ் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து போன் மீல் மட்டும் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி சாயிலே வந்து மாற்றிடலாம் அப்படின்னு இருக்கு. ரொம்ப இறுக்கமாக இருக்குது மண்ணே. இங்கே பாருங்கள், ஒரு தொட்டிக்கு வந்துட்டு இவ்வளோ தான். அதாவது ஒரு பெரிய தொட்டின்னு வைங்களேன், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா இது கொடுத்தா போதும். நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றி விட்டுடலாம். ஸோ இது வந்து கரைஞ்சி இதாக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு சோ ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர் தாங்க. ஸோ கொடுத்துட்டோம் அப்படின்னா பொறுமையாக ஒரு மாதத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த உரம் வந்து கொடுத்துரும். ஸோ இதே மாதிரி அடுத்த செடிக்கும் கொடுத்துடலாம். இந்த ரோஜா செடியில் வந்துட்டு வேர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச் தள்ளி இந்த பக்கம் கொடுத்துக்கலாங்க. இந்த மண் கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது, அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது. இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸோ இது வந்துட்டு நாட்டு பன்னீர் ரோஸு புதுசாக வந்து கிளைகள் வச்சிட்ருக்கு, இன்னும் மொட்டு வைக்க ஆரம்பிக்கல. இந்த மாதிரி மொட்டு வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த உரம் கொடுக்குறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்துட்டு கருவேப்பிலை இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கும் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம் இன்றைக்கி. ஸோ கருவேப்பிலை வந்துட்டு இது ஒரு ரெண்டு அடி செடின்னு வைங்களேன். பெருசாக வந்து இலைகள் நல்லா துளிர் வச்சுது. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே ஸ்லோவாக இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ மண் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கான்னு பார்த்துட்டு மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு உரம் கொடுத்துட்டு போகலாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு நான் வந்து மண்புழு உரம் கொடுக்குறேன். இது கொஞ்சம் மண் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு உரம் மட்டும் கொடுத்தா போதும். மண்புழு உரம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொடுக்கலாங்க. எந்த உரம் கொடுத்தாலும் மறக்காமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் இதாக கான்சன்ட்ரேட்டாக இருக்குது அப்படின்னா கூட இது கொஞ்சம் டைல்யூட் பண்ணிடும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.